Nagapattinam நகராட்சிக்கு உட்பட்ட காடம்பாடி சுடுகாடு மூணு புள்ளி முப்பது லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் சுடுகாட்டில் நடைபாதை, தண்ணீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுடன் சீரமைக்கப்பட்டது. அதன் தொடக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் மாவட்ட தலைவர் பி எஸ் வாசன் தலைமை வகித்தார். நாகை நகராட்சி தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் நாராயணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி, திலகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் சுடுகாட்டை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க மாவட்ட செயலாளர் முத்துவேல் வரவேற்புரையாற்றினார். நாகை வட்ட தலைவர் சதுர்த்திவேல் நன்றியுரையாற்றினார். சுடுகாட்டிற்கான வசதிகளை தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களை சேர்ந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது.
அனைவரும் பார்க்கக்கூடிய இடமா அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இதை முன்னெடுத்திருக்காங்க. பொதுவா ஒரு ஒரு தொண்டு நிறுவனமோ ஒரு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னா தங்களுடைய பேர் வரணும்னு நினைப்பாங்க. அதை கூட இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. காரணம், இது ஒரு அபசகனமா நினைப்பாங்க பொதுவாகவே. ஆனா அதை முறியடிக்கும். அதை முறியடித்து தான் உண்மையிலேயே இன்னைக்கு மேல்மருவத்தூர் சக்தி பீடம் இதை செஞ்சிருக்காங்க. அதுல வந்து ஆன்மீகத்துல கூட ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட அமைப்பு இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைப்பு. காரணம், இன்னைக்கு வந்து ஆன்மீகங்கிற போர்வையில பெண்கள் மாதவிட காலங்களில் சாமி கும்பிடக்கூடாது, பெண்கள் மாலை போட்டா சாவுக்கு போகக்கூடாது, சாமி கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாது இப்படிங்கிற ஒரு பழமையை முறியடிச்சு முதன் முதல்ல இந்த நாட்டுல பெண்களுக்கு ஒரு சம உரிமையை கொடுத்து அவருடைய மாதவிடை விலக்கு என்பது தீட்டல்ல, அவர்களும் நம்முடைய ஆதிபராசக்தியை தொட்டு வணங்கலான்னு சொல்லி ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இயக்கம் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இயக்கம். எனக்கு ரொம்ப பிடிக்காது. இது ஒண்ணுதான். காரணம் என்னன்னா, ஆன்மீகம் அது மத குருன்னா அது அவளை தவிர வேற யாரும் இல்லைங்கிற நிலை இருந்த அதை முறியடிச்சு மற்ற சமூகத்தில் உள்ளவரும் கடவுளை முன்னிறுத்தலாம், கடவுள் பேரா அதாவது நிறைய திட்டங்களை செய்யலாம் அப்படிங்கிறத முதலில் எடுத்துக்காட்டியவர் நம்முடைய மரியாதைக்குரிய மறைந்த ஐயா பங்காரடிகள்.